Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கந்தையா. kanja மற்றும் kanja எண்ணெய் வைத்திருந்த ஏழு தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் கைது. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்கள் 10 பேர் தனிநபருக்கு சொந்தமான கட்டிடத்தில் வாடகைக்கு இருந்து வந்துள்ளனர். இந்த மாணவர்கள் kanja போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தி வருவதாக கட்டிட உரிமையாளர் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கொடுத்துள்ளனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் பிரம்மபுரம் காவல்துறையினர் மாணவர்கள் தங்கியிருந்த குடியிருப்பில் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் 10 பேர் kanja மற்றும் kanja எண்ணெய் பதுக்கி வைத்து பயன்படுத்தி வந்திருந்தது தெரிய வந்தது. மேலும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏழு பேரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மற்ற மூன்று கல்லூரி மாணவர்கள் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் என நான்கு பேர் தலைமறைவாக உள்ளதாகவும் அவர்களை தேடி வருவதாக காவல்துறையினர் தகவல் அளித்துள்ளனர். மாணவர்களிடம் இருந்து 500 கிராம் kanja மற்றும் 350 மில்லி kanja எண்ணெய் பறிமுதல். கைது செய்யப்பட்ட ஏழு மாணவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எமது சிறப்பு செய்தியாளர் RJ Sureshkumar.
என்னன்னா?